திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சீனாவில் அதி தீவிரமாக பரவி வருகிற HMPV virus தற்போது இந்தியாவிலும் கண்டறியப்பட்டிருக்கிறதாக நம்முடைய இந்திய சுகாதார மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக கர்நாடகா தலைநகர் பெங்களூருவில் உள்ள 8 மாதமே நிறைந்த குழந்தைக்கு இந்த தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது என்று சுகாதார மையம் வெளியிட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து கேரளா மற்றும் டெல்லி மற்றும் ஆந்திரா மாநில அரசுகளானது அங்குள்ள சுகாதார அமைப்புகளானது தொடர்ந்து கண்காணிப்பை தீவிரப்படுத்தி உள்ளது. இதை குறித்த பெரிய அச்சம் தேவையில்லை என்றாலும் இதனுடைய பரவல் அதிகமாக இருப்பதினாலே ஏற்கனவே சீனாவிலே மருத்துவமனைகள் நிரம்பிய வண்ணம் இருக்கின்றன. சில இடங்களிலே மரணங்களும் உயிர் பலிகளும் நேரிட்டிருக்கிறது. ஆகவே அதிகப்படியான பாதிப்பை கொரோனாவை போன்று ஏற்படுத்தக்கூடிய இந்த தொற்று முற்றிலும் கட்டுக்கு வருவதற்கு நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். குறிப்பாக இந்தியாவில் அந்த 8 மாத குழந்தைக்கு கண்டறியப்பட்டிருக்கிற இந்த நோய் தொற்று மற்றவர்களுக்கு பரவாதிருக்க, மற்றவர்களுக்கு பரவுவதின் நிமித்தமாக இதனுடைய பரவல் அதிகரிக்காமல் இருக்க, இது முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, இது நிமித்தம் உயிர் பலிகளோ பாதிப்புகளும் நேரிடாதிருக்க கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு சுகாதார அமைப்பும் எடுக்கிற முயற்சியிலே கர்த்தருடைய கரம் கூட இருக்கவும், மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு தரவும், வரும் நாட்களிலே அதனுடைய பாதிப்பு முற்றிலும் குறைக்கப்பட்டு அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட நாம் நம்முடைய தேசத்திற்காக இந்த நோய் பரவல் அதிகரிக்காமல் இருக்க கர்நாடகா மாநிலத்தையும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். சீனாவிலே கடந்த நாளிலே HMPV வைரஸுடைய தாக்கம் பரவல் அதிகரித்து வருகிறது என்று சொல்லி கேள்விப்பட்டு அதற்காக நாங்கள் ஜெபித்தோம். தற்போது இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்தின் தலைநகர் பெங்களூருவில் 8 மாத குழந்தைக்கு அந்த நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை அறிந்து அதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த நோய் தொற்று அந்த குழந்தையை பாதித்ததோ அந்த நோய் தொற்று முற்றிலும் அதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட அந்த குழந்தை சுகம் பெறவும், ஆண்டவரே அந்த குழந்தையினிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு அந்த நோய் பரவல் அதிகரிக்காமல் இருக்கவும், ஆண்டவரே கர்நாடகா மாநிலம் முழுவதையும் பெங்களூர் பகுதி முழுவதையும் உங்கள் ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தழும்புள்ள கரம் ஆண்டவரே இந்த நோயை முற்றிலும் ஆண்டவரே தகப்பனே முற்றிலும் அந்த மாநிலத்தை விட்டு இல்லாமல் ஆக்க உம்முடைய கரத்தினாலே ஆகும் என்று சொல்லி நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இதனுடைய மூலக்கூறுகள் அழிக்கப்பட, இது முற்றிலும் கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட, சீனாவில் பரவி வருகிறது போல எங்களுடைய தமிழ்நாட்டிலே மற்ற மாநிலங்களுக்கும் கர்நாடகாவிலே பிற மாவட்டங்களுக்கும் பரவாதிருக்க உம்முடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்கிறோம். இந்த நோய் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.